கொஞ்சம் கூட கசக்கவே இல்லை இந்த பாவக்காய் தொக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு அடுப்புலையுமே ரெண்டு கடாய் போட்டிருக்கேன். ரெண்டு கடாயிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பாவக்காய் தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாக தான் ஊற்றணும். அந்த பக்கத்து கடாயில் பார்த்திங்கன்னா நைஸாக வெட்டி வச்சுருக்க பாகக்காயை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சைட் பை சைடு வந்து நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக சோம்பு மட்டும் தாளிக்க போட்டுட்டு சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் வேணுமோ நல்லா நைஸாக நேர் நேராக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டும் சேர்த்துருக்கேன். அதுவும் நேர் நேராக வெட்டி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த பாவக்காய் கசப்பே இருக்காது. நான் வந்து இன்றைக்கி 4 பழம் எடுத்து அதை வெட்டி இதோட சேர்த்துருக்கேன். அது கூட மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சைட் பை சைடாக அந்த பாவக்காவும் அந்த பக்கத்து வதங்கிடுச்சு. தக்காளி பழம் இந்த பக்கத்து வதங்கினதுக்கப்புறமா அங்கே வதக்கி வச்சுருக்க பாவக்காவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து நல்லா 90% வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இதோடு சேர்த்து இந்த மசாலாலாம் ஒன்று சேரும்படி நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கப்புறம் சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் நீங்கள் அப்படியே நல்லா வதக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தக்காளி எல்லாம் நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்துடும். தக்காளியோட தோல் தனியாக அப்படி நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பாவக்காய் சுருங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக கசப்பே இருக்காது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.